முத்தமிழ் அறிஞர் செம்மொழி காவலர் முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காந்திபுரம் அண்ணா சிலை முன்பு வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் எக்ஸ்எம்எல்ஏ தலைமையில் கழகத்தினர் மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த திமுக மாநகர் மாவட்ட செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நா. கார்த்திக் அவர்களுக்கு கோவை தெற்கு மாவட்ட சிறுபான்மை உரிமை பிரிவின் துணை அமைப்பாளர் சமூக ஆர்வலர் டிஸ்கோ காஜா புத்தகம் வழங்கி சால்வை அணிவித்து வரவேற்றார். இந்நிகழ்ச்சியில் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் நா. பழனிசாமி, கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் எம்பி, மாநகர் மாவட்ட திமுக துணைச் செயலாளர்கள் தளபதி இளங்கோ, கல்பனா செந்தில், பொருளாளர் S M P Murugan, mayor Ranganayaki Ramachandran, தலைமை கழக நிர்வாகிகள் தீர்மான குழு இணைச் செயலாளர் பி. நாச்சிமுத்து, சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் கே எம் தண்டபாணி, வழக்கறிஞர் பி ஆர் அருள்மொழி, தீர்மான குழு உறுப்பினர் மு. இரா செல்வராஜ், மருத்துவ அணி துணைச் செயலாளர் டாக்டர் கோகுல் கிருபா சங்கர், தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் ஆ. தமிழ்மறை, தொழிலாளர் அணி துணைச் செயலாளர் I P F Tamilselvan, மாணவர் அணி துணைச் செயலாளர் வி ஜி கோகுல், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மீனா ஜெயக்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் டிஎஸ்பி கண்ணப்பன், வே. பாலசுப்ரமணியம், ஆனந்தகுமார், பொதுக்குழு உறுப்பினர்கள் வேணா உதயகுமார், மு. மா. ச. முருகன், இரா மணிகண்டன், நோயல் செல்வம், தங்கம் சந்திரசேகர், சங்கனூர் ஆனந்தகுமார், ஆடிட்டர் சசிகுமார், சா. குப்புசாமி, தொமுச பிரபாகரன், அப்பாவு, பகுதி கழக செயலாளர்கள் ஆர். சேதுராமன், ப. Pasupathi, A A M Krishnaraj, K M Ravi, வ. மா. சண்முக சுந்தரம், பாக்கியராஜ், எஸ் எம் சாமி, மு. Siva, Durai, Senthamizh Selvan, V I Badruddin, Sheikh Abdullah, Kovai Logu, மாநகராட்சி மண்டல தலைவர்கள் லக்குமி, இளஞ்செல்வி கார்த்திக், மீனா லோகு, நிலைக்குழு தலைவர்கள் வி பி முபசிரா, சாந்தி முருகன், சார்பு அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி கழக வட்டக்கழக நிர்வாகிகள், சார்பு அணிகளின் துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், பிஎல்ஏ டூ பாக முகவர்கள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.